ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் ஓட்டையான பாத்திரங்கள் நிறையவே இருக்கா? இந்த மாதிரி பாத்திரங்கள் ஓட்டையாயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் யூஸ் பண்ணவே முடியாது. தண்ணி ஒழுகிட்டு இருக்கும். நம்ம எப்படி தண்ணி வச்சாலும் அந்த இடம் ஃபுல்லாக தண்ணி ஒழுகிடும் இல்லையா? நம்ம இந்த ஓட்டையான பாத்திரங்களை யூஸ் பண்ணாமல் கண்டிப்பாக நம்ம விலக்கி போட்டு புதுசாக தான் பாத்திரங்கள் வாங்கி யூஸ் பண்ணுவோம். ஆனால் இனி அந்த மாதிரி செய்கிறதுக்கு அவசியமே கிடையாது. ஓட்டையான பாத்திரங்களை டக்குன்னு 5 நிமிஷத்தில் சரி பண்ணுறதுக்கும், நம்முடைய வேலைகளை ரொம்ப ஈஸியாக முடிக்கிறதுக்கும், நம்முடைய நேரத்தையும் பணத்தையும் அதிகமாக மிச்சம் பண்ணுறதுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் பார்க்கலாங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாங்க.
இப்போ நான் ஒரு துடைப்பம் ஒன்று எடுத்து வச்சுருக்கிறேன். இது புதுசாக வாங்கின துடைப்பம். துடைப்பத்தை யூஸ் பண்ணுறதை விட புதுசாக வாங்கின துடைப்பத்தை க்ளீன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். நம்ம புதுசான ஒரு துடைப்பத்தை வெளியே எடுக்கும்போது அதுலேருந்து நிறைய தூசிகள் கொட்டிக்கிட்டே இருக்கும். சரியான முறையில் நம்ம க்ளீன் பண்ணாமல் அதை அப்படியே நம்ம யூஸ் பண்ணும்போது அந்த தூசி எல்லாமே நம்மளோட வீட்டுக்குள்ளேயே அடையும். இதை நாம் க்ளீன் பண்ணுறதுக்காக போட்டு டம்மு டம்முன்னு அடிப்போம். இதனாலேயே துடைப்பம் சீக்கிரமாக பிஞ்சு போயிடும். அது மட்டும் இல்லாமல் அதில் இருக்கிற தூசிகள் எல்லாமே நம்ம வீட்டுக்குள்ளேயும் நம்ம மேலேயும் பறந்து வந்துடும். இதை நாம் சிம்பிளான மெத்தடில் எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நான் புதுசான துடைப்பத்தை இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு அது மேலேயே கொஞ்சம் தண்ணி ஊற்றுறேன். நம்ம தண்ணி ஊற்றும் போது நல்லா அது தண்ணி குடிக்காமல் இருக்கும். அதனால் ஒரு பெரிய பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி எடுத்து வச்சுட்டு அதுக்குள்ளே இந்த துடைப்பத்தை நம்ம இந்த மாதிரி போட்டு வச்சுக்கலாம். நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம இந்த மாதிரி போட்டு வச்சுக்கிட்டு காலையில் நம்ம வந்து பார்த்தோன்னா அதில் இருக்கிற தூசிகள் ஃபுல்லாகவே அந்த தண்ணியில் இறங்கி இருக்கும். தண்ணியோட கலரே நல்லா சேஞ்ச் ஆகிருக்குது பாருங்கள். துடைப்பத்தை டம்மு டம்முன்னு போட்டு அடிக்கிறத விட இந்த மாதிரி தண்ணியில் மூக்கி வச்சு நம்ம க்ளீன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. நம்ம எதுவுமே பண்ண வேண்டாம், ஜஸ்ட்டு நம்ம தண்ணியில் மட்டுமே முக்கி வச்சாவே போதும். இப்போது துடைப்பம் நல்லாவே காஞ்சு போயிடுச்சு ஒரே நாள்லையே. இப்போ நம்ம இந்த துடைப்பத்தை கையில் எடுத்து பார்க்கும்போது கொஞ்சம் கூட தூசி இருக்காது. நம்ம வீட்டில் பெருக்கும்போது துடைப்பத்துலேருந்து கொஞ்சம் கூட தூசி கீழே விழவும் செய்யாது. வீட்டில் புதுசாக துடைப்பம் வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஒரு பவுல் ஒன்று எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த பவுலில் நம்ம நார்மலாக தலைக்கு யூஸ் பண்ணுற ஷாம்பு, அந்த ஷாம்புவில் ஒரு 2 சொட்டுக்கு தான் எடுத்து போட்டிருக்கிறேன். அரை டீஸ்பூனுக்கு பேக்கிங் சோடா போட்டுக்கலாம். நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற பேக்கிங் சோடா. இதில் நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த ஷாம்பு நல்லா கரையணும், அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம ஒரு ஸ்ப்ரே பாட்டில் எடுத்துக்கலாம். இந்த ஸ்ப்ரே பாட்டிலை இந்த மாதிரி ஊற்றி வச்சுக்கலாங்க. நாம் இப்போ தயார் பண்ண இந்த லிக்விட் கெட்டு போகாது. 3-4 மாதம் வரைக்கும் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம எப்போவுமே தூங்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம கிச்சனை கொஞ்சமாவது க்ளீன் பண்ணிட்டு தான் போவோம். அந்த டைமில் இந்த ஸ்ப்ரே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஸ்ப்ரே யூஸ் பண்ணும்போது க்ளீனிங்காகனு மட்டும் கிடையாது, நம்முடைய கிச்சனில் கரப்பான் பூச்சிகள் வராமல் இருக்கிறதுக்கு இதில் நாம் சேர்த்துருக்கிற பேக்கிங் சோடா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த பேக்கிங் சோடாவோட ஸ்மெல் அடிக்கும்போது நம்முடைய கிச்சனில் கரப்பான் பூச்சிகள் வராது. கிச்சனில் நாம் டைல்ஸ் யூஸ் பண்ணோம் அப்படின்னா அந்த டைல்ஸோட இடுக்குகள் எல்லாம் நிறைய அழுக்கு படிஞ்சிருக்கும். நம்ம க்ளீன் பண்ணாமல் அப்படியே விட விட அந்த அழுக்குகள் எல்லாமே அப்படியே சேர்ந்து நாளடைவில் பார்க்குறதுக்கு ரொம்ப கருப்பு கருப்பாக இருக்கும். நம்ம தேய்ச்சா கூட போகாது. ஆனால் டெய்லியுமே நம்ம இந்த மாதிரி ரொம்ப சிம்பிளாக தொடச்சி விட்டாவே போதும், அதில் நிறைய அழுக்குகள் படியாது.
கிச்சனில் எந்த விதமான பூச்சிகளும் வராதுங்க. இப்போ நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம சிரப்பு வாங்கணுன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன மூடிகள் நிறைய கிடைக்கும். சப்போஸ் இந்த மாதிரி சின்ன சின்ன மூடிகள் இல்லாத பட்சத்தில் இந்த மாதிரி மூடிகள் கூட யூஸ் பண்ணிக்கலாம். வாட்டர் பாட்டில் இருக்கக்கூடிய மூடிகள் அல்லது நம்ம தண்ணி கேனில் இருக்கக்கூடிய மூடிகள். நம்ம வீட்டு கிச்சன்லேயே இதை ரொம்ப எஃபெக்டிவாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம வீட்டு கிச்சனில் இருக்கக்கூடிய இந்த ஸ்டவ்வில் ஸ்டாண்ட் இருக்கும். அந்த ஸ்டாண்ட் நம்ம அப்படியே விட்டு வச்சுருக்கும் போது ஒரு மாதிரி கருப்பு கருப்பாக அந்த டைல்ஸ் ஃபுல்லாகவே பரவிட்டு இருக்கும். இந்த ஸ்டவ்வை நம்ம அங்கங்கே நகர்த்தும் போது நமக்கே தெரியும் அதுலேருந்து கருப்பு கருப்பாக அழுக்கு வருது. அதனால் இந்த ஸ்டவ்வில் இருக்கக்கூடிய இந்த ஸ்டாண்டு பகுதியில் இந்த மூடிகளை நாம் இந்த மாதிரி போட்டு வைக்கலாம். இந்த சின்ன மூடிகளை போட்டு வைக்கும்போது ரொம்ப டைட்டாக பர்ஃபெக்டாக இருக்கும். நம்ம நகர்த்தினா கூட அந்த மூடிகள் கீழே விழாது. இதுவே கொஞ்சம் பெரிய மூடிகள் வச்சோன்னா நம்ம எடுக்கும்போது வைக்கும்போது அந்த மூடிகள் ரிமூவ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நான் சின்ன மூடிகளை யூஸ் பண்ணியிருக்கேன். உங்ககிட்ட கொஞ்சம் பெரிய மூடிகள் இருந்தால் அது கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த மூடிகள் வச்சிருக்கிறதால நமக்கு எந்த விதமான டிஸ்டர்பன்ஸும் இருக்காதுங்க. பார்க்குறதுக்கும் நல்லா இருக்கும். நம்ம நிறைய பேர் வீட்டில் இந்த மாதிரி மஸ்கிட்டோ லிக்யூட் யூஸ் பண்ணியிருப்போம். நம்ம நிறைய பிராண்டடாக வாங்கி கூட யூஸ் பண்ணியிருப்போங்க. எங்கள் வீட்டில் யூஸ் பண்ணியிருக்கிற இந்த மஸ்கிட்டோ லிக்யூடும் காலி ஆயிடுச்சு. நான் இந்த மாதிரி இதை எடுத்து ஓப்பன் பண்ணி பார்த்தேன். ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது இது எம்டியாக தான் இருந்தது. இதில் நம்ம புதுசு புதுசாக தான் வாங்கி மாட்டிகிட்டு இருப்போம். நம்ம எல்லார் வீட்லேயுமே ஹார்பிக் இருக்கும். பாத்ரூம் கழுவுறதுக்காக நம்ம ஹார்பிக் நிறைய பேர் வீட்டில் வச்சுருப்போம். இந்த ஹார்பிக்கை ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த எம்டியான பாட்டிலில் நாம் இந்த மாதிரி ஊற்றிக்கலாங்க. இந்த எம்டி பாட்டிலை நான் இன்றைக்கி 2 டீஸ்பூனுக்கு தான் ஊற்றிருக்கிறேன். நம்ம இந்த பாட்டில் ஃபுல்லாக கூட ஊற்றணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. வெறும் 2 டீஸ்பூனுக்கு மட்டுமே ஊற்றினா போதும். அதாவது கால் பாட்டில் ஊற்றினாவே போதும். இப்போ நம்ம இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த பாட்டிலை முக்கால் பாட்டில் அளவு நல்லா ஃபில் ஆகிற அளவுக்கு தண்ணி ஊற்றணுங்க. நான் வந்து ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கிறேன். இப்போது நம்ம இந்த பாட்டிலுக்கு வச்சுருந்த மூடி இருக்கும் இல்லைங்களா, அதை இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சாச்சு. இது வெளியே வரவே வராது. நம்ம நிறைய பேர் வீட்டில் இந்த மாதிரி வெஸ்டர்ன் டாய்லெட்லாம் யூஸ் பண்ணிகிட்டு இருப்போம். இது ஃப்ளஷ் பண்ணுறதுக்காக வச்சுருக்கக்கூடியது. வெஸ்டர்ன் டாய்லெட்டில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனை என்னென்னா இந்த மாதிரி கரை படிகிறது. நம்ம எவ்வளோ கழுவுனாலும் சரி நமக்கு இந்த மாதிரி கரை படிகிறது நிற்கவே நிற்காது. நிறைய பேருக்கு டெய்லி பாத்ரூம் கழுவுறதுக்கு டைம் இருக்காது. வாரத்துக்கு ஒரு முறை கழுவுறவங்க கூட நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரி வாரத்துக்கு ஒரு முறை வந்து பார்க்கும்போது கூட இந்த பாத்ரூமில் நிறைய கரை படிஞ்சிருக்கும். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அம்மாக்கள் மட்டும்தான் பாத்ரூமை ப்ரெஷ்ஷு போட்டு தேய்ப்பாங்க. மற்றவங்க எல்லாம் இந்த பாத்ரூமில் வந்துட்டு போகும்போது ஜஸ்ட்டு ஃப்ளஷ் மட்டும்தான் பண்ணுவாங்க. அந்த மாதிரி பண்ணால் கூட இந்த பாத்ரூமில் கரை படிஞ்சுக்கிட்டே தான் இருக்கும். ஸோ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த பாத்ரூமில் இருக்கக்கூடிய இந்த டேங்குக்குள்ளே இந்த லிக்விட் ஃபில் பண்ணி இந்த மாதிரி போட்டு வைக்கும்போது ஒவ்வொரு முறையும் நம்ம ஃப்ளஷ் பண்ணும்போது இந்த ஹார்பிக்கும் சேர்ந்து வரும். இந்த பாட்டிலை நாம் இந்த மாதிரி கவுதி தான் போடணும். பாருங்கள், இந்த மாதிரி கவுத்தி போடும்போது அந்த ஸ்பாஞ்ச் வழியாக அந்த ஹார்பிக் கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு ரிலீஸ் ஆகிட்டே இருக்கும். தண்ணி கூடவே ஆட்டோமேட்டிக்காக ஹார்பிக் மிக்ஸ் ஆகிறதால நம்ம ஒவ்வொரு முறையும் ஃப்ளஷ் பண்ணும்போது இந்த ஹார்பிக்கும் சேர்ந்து வந்துடும். இதனால் பாத்ரூமில் கரை படியாமல் இருக்கும், முக்கியமாக ஸ்மெல் அடிக்காமல் இருக்கும். இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் இந்த மாதிரி காலி பாட்டில் இருந்ததுன்னா இந்த டிப்ஸை ஒரு முறையாவது ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ கொஞ்சம் புதினா இலைகளை நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம புதினா இலைகளை இந்த சட்டியில் போடுறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கூடவே காரத்துக்காக ஒரு மிளகாய் போட்டிருக்கிறேன், கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன், 4 பூண்டு சேர்த்துருக்கிறேன். இப்போ நம்ம கழுவி வச்சிருக்கக்கூடிய இந்த புதினா இலைகளை இதில் சேர்த்து ஒரு 2 நிமிஷத்துக்கு மட்டும் நல்லா இந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கலாம். புதினா இலை நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா கீழே இறக்கி வச்சிடலாங்க. நல்லா ஆனதுக்கு அப்புறமா இந்த மாதிரி மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கலாம். நம்ம எப்போவுமே புதினா இலைகளை சட்னி அரைக்கும் போது இது கூடவே நம்ம வேறு ஏதாவது பருப்பு வகைகள், தக்காளி இந்த மாதிரி நிறைய சேர்த்து அரைப்போம் இல்லைங்களா? ஆனால் இதுக்கு பதிலாக கொஞ்சமாக ஒரு 1/4 கப்புக்கு வேர்க்கடலை மட்டும் சேர்த்து இந்த மாதிரி அரைச்சி பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். புதினா சட்னி அரைக்கும் போது ரொம்ப ஈஸியாக டக்குன்னு 2 நிமிஷத்தில் நம்ம இந்த மாதிரி எளிமையாக செஞ்சிடலாம். டேஸ்ட்டும் ரொம்ப அசத்தலாக இருக்கும். இது நம்ம சாப்பாடு, சப்பாத்தி, தோசை, இட்லி இப்படின்னு எல்லாத்துக்குமே சைடிஷாகவும் வச்சு சாப்பிட்டுக்கலாங்க. அடுத்த முறை புதினா சட்னி அரைக்கும் போது இந்த மாதிரி ஈஸியான மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். இப்போ நான் கொஞ்சமாக அரிசி எடுத்து வச்சுக்கிறேன். ஒரு பவுலில் நம்ம பச்சரிசியோ அல்லது புழுங்கல் அரிசியோ எது வேணால் எடுத்துக்கலாம். எடுத்து வச்சிருக்கக்கூடிய அரிசியை முதல்ல நல்லா கழுவிக்கணும். இப்போ நம்ம ஒரு பாட்டிலையோ அல்லது ஒரு பவுல்லையோ இந்த மாதிரி போட்டுக்கலாம். இப்போது நம்ம வீட்டில் ஆப்பிள் வாங்குறோம் அப்படின்னா ஆப்பிளோட தோலை சீவிட்டு நம்ம அப்படியே குப்பையில் தான் போடுவோம் இல்லைங்களா? அந்த ஆப்பிளோட தோலை இந்த மாதிரி எடுத்து இந்த பாட்டிலை இந்த மாதிரி போட்டுக்கலாங்க. நம்ம கழுவி வச்சிருக்கக்கூடிய அரிசியை இதில் சேர்த்துக்கிறோம். இப்போ நம்ம ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போது இந்த பாட்டிலை இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இது நம்ம ஒரு நாள் ஃபுல்லாக அப்படியே வச்சிடணுங்க. இந்த மாதிரி ஒரு நாள் ஃபுல்லாக இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம மறுநாள் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா லைட்டாக நுர தள்ளி இருக்கும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த ஆப்பிளில் மேலிக் ஆசிட் ரொம்பவே அதிகமாக இருக்குது. இப்போது நம்ம மறுநாள் எடுத்து பார்க்கலாம், நல்லா நுர தள்ளி இருக்கு இல்லைங்களா? இப்போ இந்த பாட்டில் இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி ஒரு வடிகட்டி எடுத்து இந்த தண்ணி மட்டும் வடிகட்டி எடுத்துக்கலாங்க. இந்த தண்ணியை நம்ம நிறைய வழிகளில் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஆப்பிள் சிடர் வினிகர் அப்படின்னு சொல்லக்கூடிய வினிகரே இந்த ஆப்பிள்லேருந்து தான் எடுத்துக்கிறாங்க. நம்ம வீட்டிலேயே தயாரிக்கக்கூடிய இந்த ஆப்பிளும் அரிசியும் ஒன்றா சேர்த்து வச்சுக்கக்கூடிய இந்த தண்ணியில் மேலிக் ஆசிட்டும் கலந்துருக்கோங்க. இந்த தண்ணியை நம்ம வடிகட்டி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு எவ்வளோ நாள் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். முக்கியமாக நம்ம இதுக்கு எதுக்காக யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா முகத்தில் அதிகமான முகப்பருக்களோ இல்லை கருமையோ நிறைஞ்சிருந்தது அப்படின்னா இந்த தண்ணியை நம்ம ஃபேஸ் பேக் போடும்போது தண்ணிக்கு பதிலாக யூஸ் பண்ணிக்கலாம். அல்லது நம்ம ஃபேஸ் பேக்கை போடலை அப்படின்னா கூட நார்மலாக முகம் கழுவும் போது முகத்தை நல்லா கழுவிட்டு ஃபைனலாக இந்த தண்ணியில் நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டு பாருங்கள். அவ்வளோ சூப்பராக முகமே நல்லா பளிச்சுன்னு ஆகிடும். முகத்தில் இருக்கக்கூடிய கருமையும் போகும். மங்கு போன்ற பிரச்சனைகளுக்கும் இந்த வினிகர் தான் நல்லா வேலை செய்யும். முகம் எப்போவுமே பளிச்சிட வைக்கிறதுக்கும் அதே மாதிரி நல்ல கிளியர் ஸ்கின், நமக்கு முகத்தில் எந்த விதமான தடயமும் இல்லாமல் முகம் நல்லா பளிச்சுன்னு இருக்கிறதுக்கும் இந்த ஸ்ப்ரே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
அடுத்தா பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு கிச்சன் டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். இப்போது நம்ம எல்லார் வீட்லேயுமே இந்த மாதிரி சிங்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா? நாம் இப்போ பார்க்கக்கூடிய இந்த டிப்ஸ் சிங்கில் பொருத்திருக்கக்கூடிய இந்த பைப் பற்றின தான். இந்த பைப்பு பார்த்தீங்கன்னா தண்ணி வந்துட்டு இருக்கும். ஆனால் தண்ணி பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல தான் வரும். நம்ம கொஞ்சம் நகர்த்தி எடுக்கணும். நம்ம பாத்திரத்தை கொஞ்சம் மேலே வச்சிருக்கிறோம் அப்படின்னா கூட தண்ணி நமக்கு மேலே வராது. அந்த இடத்துல நம்ம சிங்குக்குள்ளே பாத்திரம் வச்சாதான் நமக்கு அந்த தண்ணியை நம்மளால் சேகரிக்க முடியும். இப்போ நம்ம ஒரு பலூன் எடுத்துக்கலாம். இந்த பலூனை கீழ் பகுதியை மட்டும் இந்த மாதிரி கட் பண்ணிட்டு மேல் பகுதியை இந்த மாதிரி அந்த பைப்பில் இந்த மாதிரி சொருகி விட்டாவே போதுங்க. தண்ணி நமக்கு எந்த இடத்துல வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். அப்படி இப்படி நமக்கு தண்ணி வந்து மேலே எடுக்கணும், நம்ம வந்து தண்ணியை வந்து ஒரு பாத்திரம் வச்சு மேலே வந்து தண்ணியை நிரப்பணும் அப்படின்னா கூட ஈஸியாக நம்ம நிரப்பி எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம சிங்கு கழுவும் போது கூட ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தா பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். நம்ம எல்லார் வீட்லையுமே இருக்கக்கூடிய வாஷ் பேஷன் பற்றின தான். அதுவுமே வீட்டில் வாஷ் பேஷன் வெள்ளை கலரில் இருந்ததுன்னா அந்த வாஷ் பேஷனை நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணும்போது அதோட நிறமே மங்கி போயிடும். இன்னும் சொல்லப்போனால் வாஷ் பேஷனை நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணுற காரணத்தால் அதுலேருந்து ஒரு விதமான கெட்ட வாடை வர்றதுக்கும் நிறையவே சான்ஸ் இருக்குது. மாதத்துக்கு ஒரு முறை வாஷ் பேஷன் இருந்தால் இந்த மாதிரி செஞ்சு வச்சாவே போதுங்க. கலர் மங்காமல் நம்முடைய வாஷ் பேஷன் எப்பவுமே பளிச்சுன்னு இருக்கும். இதுக்காக நமக்கு தேவைப்படுறது ஒரு ஸ்பூனுக்கு பேக்கிங் சோடா தான். இந்த ஒரு ஸ்பூனுக்கு பேக்கிங் சோடா எடுத்து அது மேலே இந்த மாதிரி தூவி விட்டுட்டு ஒரு ஸ்பூனுக்கு நம்ம டீக்கு போடக்கூடிய டீ தூள் இருக்கு இல்லைங்களா, அந்த டீ தூள் பவுடரை கொஞ்சமாக இந்த மாதிரி போட்டுட்டு நல்லா தேய்ச்சி விட்டு பாருங்க. வாஷ் பேஷன் அவ்வளோ சூப்பராக கொஞ்சம் கூட மங்கலே இல்லாமல் இருக்கும். முக்கியமாக நம்ம வீட்டுக்கு வர்றவங்கெல்லாம் நம்மக்கிட்டே கேட்பாங்க, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வாஷ் பேஷன் ரொம்ப அழகாக இருக்குது, கொஞ்சம் கூட கலர் மங்கவே இல்லை அப்படின்னு நம்மக்கிட்ட டிப்ஸ் கேட்குற அளவுக்கு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வாஷ் பேஷன், சிங்க்கு இப்படி எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் பாத்திரங்கள் ஓட்டையடிச்சு அப்படின்னா அந்த பாத்திரங்களை நம்ம யூஸ் பண்ணவே முடியாது. அதுலேருந்து கொஞ்சம் தண்ணி வழிஞ்சா கூட அந்த பாத்திரத்தில் தண்ணி சூடு பண்ணவும் முடியாது. இப்போ நான் எடுத்து வச்சிருக்கக்கூடிய இந்த பாத்திரம் ஓட்டையாக தான் இருக்குது. இதில் நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றி பார்க்கலாம். தண்ணி எந்த அளவுக்கு வழியுதுன்னு நாமளே செக் பண்ணி பார்க்கலாம். முதல்ல கொஞ்சம் சொட்டு சொட்டா தண்ணி வந்துட்டே இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நிறையவே தண்ணி வர ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி ஓட்டையான பாத்திரங்களை சட்டுன்னு ஈஸியாக சரி பண்ணுறதுக்கு தான் நாம இப்போ இந்த அடுத்த டிப்ஸ் பார்க்க போகிறோங்க. இப்போ இந்த பாத்திரத்தில் இருக்கக்கூடிய இந்த தண்ணியை எல்லாமே எடுத்துடலாங்க. இந்த தண்ணியை ஃபுல்லாக நம்ம வேற ஒரு பாத்திரத்தில் எடுத்து விட்டுட்டு இந்த பாத்திரத்தை நம்ம இப்போ எடுத்துடலாம். இப்போது நம்ம எடுத்து வச்சுக்கக்கூடிய இந்த பாத்திரத்தை எந்த இடத்துல நமக்கு ஓட்டை இருக்குது, எந்த இடத்துலேருந்து தண்ணி அதிகமாக வருது அப்படின்னு முதல்ல நாம் ஐடென்டிஃபை பண்ணணும். அது ரொம்பவே முக்கியம். நம்ம பாத்திரத்தில் உள்பகுதியில் வச்சு நல்லா பார்த்தோன்னா ஓட்டை தெரியும். அதனால் நம்ம ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். இப்போ பாத்திரத்தோட உள்பகுதியை தண்ணி இல்லாமல் ஒரு துணி வச்சு நல்லா தொடச்சி எடுத்துடலாம். இப்போ பாத்திரத்தை இந்த மாதிரி கவுத்தி வச்சிடலாங்க.
கவுத்தி வச்சுட்டு மேலே தண்ணி இருந்ததுன்னா அந்த தண்ணியை ஒரு துணி வச்சு தொடச்சி எடுத்துடலாம். ஈரம் கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. இப்போ நமக்கு தேவைப்படுறது பார்த்தீங்கன்னா ஒரு பேக்கெட்டுக்கு ஈனோ தான். விலை ரொம்ப கம்மி தான், 5 ரூபாய் தான். எந்த பிராண்ட் வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஈனோவை இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிவிட்டு எந்த இடத்துல நமக்கு ஓட்டை இருக்கோ அந்த இடத்துல இந்த மாதிரி வச்சு விட்டுக்கலாங்க. நான் வச்சிருக்கக்கூடிய இந்த பாத்திரத்தில் இந்த பகுதியில் தான் ஓட்டை இருந்தது. அதனால் இந்த இடத்துல முதல்ல கொஞ்சமாக ஈனோ இந்த மாதிரி கொட்டி வச்சாச்சு. அதுக்கப்புறமா நமக்கு தேவைப்படுறது கம்மு தான். அதாவது 5 ரூபாய்க்கு கிடைக்கக்கூடிய அந்த ஃபெவிக்விக் கம்மு இருக்கும் இல்லைங்களா, அந்த கம்மே நல்ல வேலை செய்யும். இப்போ அந்த கம் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக, அதாவது ட்ராப்ஸ் பை ட்ராப்ஸ், ஒரு சொட்டு விட்டுட்டு கொஞ்ச நேரம் கழித்து இன்னொரு சொட்டு விடணும். ஒரேடியாக நம்ம எல்லாம் மொத்தமாக ஊற்றக்கூடாது. இப்போ நாம ஃபெவிக்விக் கம்மில் ஒரு 2 சொட்டுக்கு விட்டுட்டோம். அதுக்கப்புறமா ஒரு 2 செகண்ட் கழித்து மறுபடியும் நான் வந்து ஒரு 2 சொட்டுக்கு விட்டுட்டேன். இப்போது நம்ம விடும்போது என்ன ஆகும் அப்படின்னா இந்த கம்மும் நம்ம போட்டிருக்கக்கூடிய இந்த ஈனோவும் ஒன்றோட ஒன்று ஜாயின் ஆகும். நம்ம பார்க்கும்போதே அது நல்லா ரியாக்ட் பண்ணுறது நமக்கே தெரியும். இப்போது கொஞ்ச நேரம் கழித்து அந்த கம்மு லைட்டாக காஞ்சதுக்கப்புறமா மறுபடியும் ஈனோவில் கொஞ்சமாக ஒரு பிஞ்சுக்கு எடுத்து மேலே இந்த மாதிரி போட்டு விட்டுக்கணும். அதே மாதிரி மறுபடியும் இதே கம் எடுத்து அது மேலே இந்த மாதிரி கொஞ்சம் ஒரு 2 ட்ராப்ஸுக்கு மேலே விட்டுக்கலாம். இதே மாதிரி நம்ம 2 டைம் செய்யும்போது என்னாகும் அப்படின்னா அந்த ஈனோக்கு நல்ல ஒரு பிடிப்பு வரும். சீக்கிரமாக அது கலராமல் அந்த ஓட்டை பார்த்திங்கன்னா அதிக நாளுக்கு அடைஞ்சிரும். அதுக்காக தான் நம்ம வந்து 2 டைம் இதை வந்து ரிப்பீட் பண்ணி எடுத்துக்கிறோம். இப்போ மிச்சம் இருக்கக்கூடிய அந்த ஈனோவை எல்லாம் நம்ம அப்படியே எடுத்துடலாம். இப்போ கொஞ்ச நேரம் காயறதுக்காக நம்ம அப்படியே விட்டுடலாங்க. ஒரு 5 நிமிஷத்துலேயே இது நல்லா காஞ்சிடும். அதுக்கப்புறமா கொஞ்சம் தண்ணி ஊற்றி பார்க்கலாம். மேலே மிச்சம் இருக்கக்கூடிய அந்த ஈனோ எல்லாமே நமக்கு கரைஞ்சு அப்படியே வந்துடும் பாருங்க. கடைசியாக நம்ம வந்து தண்ணி ஊற்றி பார்க்கலாம். இந்த பாத்திரம் மறுபடியும் தண்ணி வலிதா அப்படின்னு. நம்ம வந்து ஏன் இப்போ தண்ணி ஊற்றுறோம் அப்படின்னா நம்ம வச்சிருக்கக்கூடிய அந்த 2 பொருட்களும் சரியாக செட் ஆயிடுச்சா அப்படின்னு செக் பண்ணுறதுக்கு தான். நம்ம தண்ணி ஏதாவது ஊற்றும் போது அது கரையாமல் இருக்குது அப்படின்னா அது நல்லா செட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ வந்து நல்லா காஞ்சு போயிடுச்சு. காஞ்சு போனதுக்கப்புறமா மறுபடியும் நம்ம அதே பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி பார்க்கலாம். கொஞ்சம் கூட தண்ணி வலியவே இல்லை. இதே மாதிரி உங்கள் வீட்டில் பாத்திரம் ஓட்டை இருந்தால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.